வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 வெறும் 18 பாயிண்ட்ஸ் தான் ஏறி இருக்கு. ஆனா, bank Nifty ஒரு 350 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு bank Nifty அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லணும். ஏன்னா, வெறும் 350 பாயிண்ட்ஸ் ஏறினது மட்டும் இல்லாம, திரும்பவும் புது ஒரு உச்சத்த நோக்கி bank Nifty நகர்ந்து போயிட்டு இருக்கு. பல வங்கி பங்குகள் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. குறிப்பா லார்ஜ் கேப் வங்கி பங்குகள தவிர, இப்ப நம்ம HDFC bank, ICICI பேங்க்லாம் எடுத்துக்கிட்டோம்னா, அந்த அளவுக்கு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் இல்ல. ஆனா, ஸோ மற்ற சின்ன வங்கி பங்குகள், அதுக்கப்புறம் மிட் சைஸ்ல இருக்கக்கூடிய வங்கி பங்குகள், PSU வங்கி பங்குகள் எல்லாம் இன்னைக்கு டேல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. லார்ஜ் கேப் வங்கி பங்கு பொறுத்தவரைக்கும் ஆக்சிஸ் அண்ட் கோட்டாக் இது 2ம் மட்டும் தான் இன்னைக்கு டேல 1%க்கு மேலான ஒரு ஏற்றத்த வந்து கொடுத்துட்டு இருக்கு. அதர் சைடு நம்ம PSU வங்கி பங்குகள் எடுத்துக்கிட்டா, கனரா பேங்க் கிட்டத்தட்ட 2.3% வரைக்கான ஒரு ஏற்றத்த போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ரூ. 150 கிட்ட வந்துருச்சுங்க. இந்த கனரா பேங்க்கை நான் எக்ஸிட் பண்ண நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஷார்ட் டேர்முக்கு வாங்கினதை ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் வந்து பண்ணேன். அரௌண்ட் ஒரு 120 அந்த ரேஞ்ச் கிட்ட பார்த்தீங்கன்னா நான் புக் பண்ணியிருந்தேன் ஷார்ட் டேர்முக்கு வாங்கினதை. பட் அங்கேருந்தும் இந்த கனரா பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. நான் புக் பண்ணதே அரௌண்ட் 40% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்ததுக்கப்புறம் தான் புக் பண்ணேன். ஸோ இப்போது வச்சிருந்தா இன்னொரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கும். பட் இதுதான் செல் பண்ணுறதுல இருக்கக்கூடிய ஒரு சிக்கல். விற்றதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நல்ல ஏற்றம் ஏற்படலாம். ஆனால் அதை நினச்சி நம்ம ஸோ ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம்னா மார்க்கெட்டில் டெஃபினட்டாக சர்வை பண்ண முடியாது. ஸோ ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வாங்கினதுக்கப்புறம் கீழே இறங்கும், விற்றதுக்கப்புறம் மேலே ஏறும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதனால தான் பெரும்பாலும் பலரும் பார்த்திங்கன்னா வாங்குறதுக்கு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் விற்கிறத பற்றி பெரிய அளவுக்கு வந்து டிஸ்கஸே வந்து பண்ணுறது இல்லை. இதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நான் பண்ணுறதை தான் சொல்கிறேனே தவிர நீங்கள் எக்ஸிட் பண்ணுங்க அப்படிங்கிறத எந்த இடத்துலையும் வந்து நான் சொல்கிறது இல்லை. ஏன்னா என்னோடவே போய்க்கிட்டோம், அதை வச்சு நீங்கள் ஒரு டிசிஷன், ஸோ இவன் பண்ணுறான், மேபி இது தப்பாக கூட இருக்கலாம், இல்லை ரைட்டாக இருக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் அனாலிசிஸ் பண்ணி ஒரு டிசிஷனை தாராளமாக எடுத்துக்கலாம். பட் அதர் சைட் பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் இந்தியா அண்ட் இந்த யூனியன் பேங்க் இது ரெண்டுமே ஷார்ட் டேர்முக்கு வாங்கினதை இன்னும் வந்து வச்சுட்டு இருக்கேன். அதையும் நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணோம். என்னென்னா இது ரெண்டையும் வந்து நான் புக் பண்ணணும் ப்ராஃபிட் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல லெவல் வந்ததுன்னா புக் பண்ணலான்ட்டு. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண லெவலுக்கு ரெண்டுமே வந்து வந்துருச்சு. பட் இருந்தாலும் புக் பண்ணுறதுக்கான ஒரு மனசு ரெண்டு வங்கியிலும் வந்து ஏற்படாமல் இருக்குது. இது ரொம்ப ஒரு தவறான ஒரு செயல் தான். நான் நினச்ச ஒரு இடத்துக்கு வரும்போது கண்டிப்பாக ப்ராஃபிட் புக் பண்ணணும். பட் நான் புக் பண்ணாமல் ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட்டாக வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். கனரா பேங்க்கில் நடந்தது எங்கேயும் வந்து நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. இத்தனைக்கும் என்கிட்ட அது லாங் டேர்முக்கு இருந்தாலும் கூட எதுக்கு ப்ராஃபிட்டை மிஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மைண்டில் ஓடிட்டு இருக்கு. ஆனால் கூடிய விரைவில் சீக்கிரம் அதில் ஒரு டிசிஷன் எடுத்துகிட்டு அந்த டிசிஷனை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ bank Nifty புது ஒரு உச்சத்தை வந்து ரீச் பண்ணியிருக்கு. இடையில கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் குறைஞ்சிருந்தாலும் கூட அகெயின் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குது. நிஃப்டி 50யும் தூக்கி நிறுத்திட்டு இருக்கக்கூடிய இண்டெக்ஸாக bank Nifty பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இது வங்கி பங்குகள் பற்றியான அப்டேட். அடுத்தது ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து எந்தெந்த பங்குகளை வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா இருக்குது. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எங்கெங்கே வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா இருக்குது. இதில் மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்திங்கன்னா ஐடி பங்குகளில் பெரிய அளவுக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு கிடச்சிருக்கு. பட்டு நம்ம ஐடி பங்குகளை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு டிசிஎஸை மட்டும்தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஏன்னா டிசிஎஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குது. மற்ற லார்ஜ் கேப் ஐடி பங்குகள் எல்லாம் இதுக்கு முன்னாடி வாங்கினது இருக்குது. டிசிஎஸ் என்னால் ப்ரீவியஸாக வாங்க முடியல, அதனால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னு வாங்கியாச்சு. அது போக ஐடிபிஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுவும் அரௌண்ட் ஒரு 40 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ஒரு ரேஞ்சிலலாம் ஐடிபிஸை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி ஒரு 34 அந்த இடத்துல கூட லாஸ்ட்டாக ஒரு வாய்ப்பு கிடச்சிது. பட் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்ச் ரொம்ப வந்து ஜாஸ்தியான ரேஞ்சு. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கினா வாங்கிட்டு போட்டோம். ஸோ நமக்கு இண்டிவிஜுவலாக எங்கேயாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா மட்டும்தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். பட் மியூச்சுவல் ஃபண்ட் சரியான ஒரு முடிவை தான் எடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது ஸோ இப்போது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எங்கெங்கே வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்த்திங்கன்னா ஒரு டேட்டா பேஸ்லேருந்து இங்கே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அதிகப்படியாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வாங்கின பங்குன்னு பார்த்தா பிஎஸ்சியை வந்து அதிகமாக வாங்கியிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக அதாவது இந்த Q2 குவார்ட்டரில் நடந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த டைமில் பிஎஸ்சி பார்த்திங்கன்னா ஒரு கரெக்ஷனை வந்து சந்திச்சுட்டு இருந்தது. அதனால் பிஎஸ்சி அதுவும் இல்லாமல் இப்போ ஒரு ஃபேவரட்டான ஒரு பங்காக இருக்குது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு. ஸோ பிஎஸ்சியில் 6089 கோடி பணத்தை உள்ளே போட்டிருக்காங்க. இது இறங்க இறங்க வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் உள்ளே குதிச்சிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சியில் நான்லாம் வந்து இன்ட்ரெஸ்டடாக இல்லை. அதே சமயத்தில் டிசிஎஸில் பார்க்கும்போதும் அதிகமாக பங்குகளை வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் வாங்கியிருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. ஸோ டிசிஎஸில் ஒரு 4500 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க ரீட்டைல் இன்வெஸ்டர். அதை தொடர்ந்து ட்ரெண்டில் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஒரு 50% வரைக்கான சரிவை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கு. இதுலேயும் பணத்தை அதிகமாக போட்டிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஓலாவில் வந்து பணத்தை அதிகமாக போட்டிருக்காங்க. ஸோ ஓலா அந்த செப்டம்பர் காலாண்டில் கொஞ்சம் அதிகமான ஒரு விலையில இருந்தது. ஸோ ஏற்றத்தை துரத்தி வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் சரியான ஒரு தேர்வு அப்படின்னா டிசிஎஸ் அப்படின்ட்டு நான் அடித்து வந்து சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Tata Motors. நம்ம தலைவனை பற்றி தான் ஒரு 2 அப்டேட் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி ஓப்பனிங்லேயே டாடா மோட்டார்ஸை போட்டு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு 6% வரைக்கான சரிவு டாடா மோட்டார்ஸில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ ரிசல்ட்டை நம்ம பார்த்தோம். ஸோ ரிசல்ட் ரொம்ப வீக்கான ரிசல்ட்டு. இப்போவும் பார்த்தீங்கன்னா பல ப்ரோக்கரேஜ் அண்ட் அனலிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த சைபர் அட்டாக்கை மட்டும்தான் எடுத்து முன்னாடி வைக்கிறாங்க. ஸோ இந்த சைபர் அட்டாக்னால இப்போ வந்து 20,000 வெஹிக்கிள் அவுட்புட் வந்து குறைஞ்சிருக்கிறதாவும் அடுத்த காலாண்டில் 30,000 அவுட்புட் குறையுங்கிறாங்க. அந்த சைபர் அட்டாக்லாம் சரி ஆயாச்சு. ஸோ ப்ரொடக்ஷன் பார்த்திங்கன்னா அப்படியே ரேம்ப் அப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் அவங்க சொல்கிறது எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியல. பட் இந்த சைபர் அட்டாக் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு கன்சர்ன் இல்லை. இப்போவும் நான் திரும்ப அடித்து வந்து சொல்லுவேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய பெரிய கன்சர்ன் என்ன அப்படிங்கிறத அகெயின் உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போது சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு காம்படிஷன் பெரிய ஒரு கன்சர்ன். அது போக ஓல்டேஜ் மாடல், இன்னும் பழைய மாடல் தான் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. பட் மாடல்ஸ் இன்னுமே ரொம்ப பெட்டரான மாடலாக இருக்குது. ஆனால் வெளிநாட்டுக்காரன் எப்படி திங்க் பண்ணுறாங்கிறது நமக்கு தெரியாது. பட் மாடல்ஸில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. ஆனால் அடுத்த வருடத்திலிருந்து ஸோ அவங்களுடைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒன்றொன்னா வந்து லான்ச் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அதோட பர்ஃபார்மன்ஸ், அதோட ஒரு வரவேற்பு எப்படி இருக்குங்கிறத மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இப்போது சிந்திச்சிட்ருக்கு, யோசிச்சுட்ருக்கு. ஏன்னா ஜாக்வாரோட லைனப், ஜாக்வாரோட லான்ச், ரீலான்ச் பார்த்தீங்கன்னா பலருக்கும் வந்து பிடிக்காம தான் வந்து இருந்துகிட்ருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு இம்பேக்டை டாடா மோட்டார்ஸில் ஏற்படுத்திகிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சைனாவில் வந்து கன்சம்ஷன் டேக்ஸை வந்து போட்டிருக்காங்க. இந்த லக்ஸரி ஐட்டத்துக்கு ஒரு 10% இந்த காருக்கு ஜேஎல்ஆருக்கு வந்து ஒரு 10% டேக்ஸை வந்து அதிகமாக போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய இடியாக வந்து ஏறுது. ஏன்னா இந்த டேக்ஸை வந்து அவங்க கஸ்டமர் கிட்ட தான் வந்து பாஸ் பண்ணுவாங்க. இதனால வெஹிக்கிளோட ப்ரைஸ் ஏறும். இதை தாண்டி வெஹிக்கிளோட ப்ரைஸ் ஏறுதுன்ட்டு டிஸ்கவுண்ட் ஆல்சோ வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. சேல்ஸ் கம்மியாகிறதுனால டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜேஎல்ஆரோட மார்ஜினை இம்பேக்ட் பண்ணுது, சேல்ஸையும் பார்த்தீங்கன்னா குறைக்குது. இது ஒரு பெரிய தலைவலியாக ஜேஎல்ஆருக்கு அமைஞ்சிட்ருக்கு. ஸோ இங்கே டொமஸ்டிக்கில் நெக்ஸான் விற்குது, பஞ்ச் விற்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம இதை வந்து வாங்க முடியாது. ஏன்னா நெக்ஸான் பஞ்செல்லாம் விற்று இவங்க ஒன்றும் இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டபுளாக எல்லாம் இல்லை, லாஸ் தான் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. டொமஸ்டிக்லேயும் பர்ஃபார்மன்ஸ் இல்லை, அதே மாதிரி ஸோ இங்கே குளோபலாக பார்க்கும்போதும் பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா இல்லாமல் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம இத்தனை தூரம் மூச்சு பிடிக்க வந்து சொன்னாலும் கூட வந்து ஒரு கமெண்ட் வந்து உழுகும், பி ரேஷியோ பாரு சிங்கிள் டிஜிட்டில் இருக்குது அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டை போடுவாங்க. வேல்யூவேஷன் பார்க்க தெரியலன்னு சொல்லுவாங்க. மாருதி சுசுகி கூட கம்பேர் பண்ணுவாங்க, மகேந்திரா கூட வந்து கம்பேர் பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி வேல்யூவேஷனை வச்சு இந்த நிறுவனங்கள் கூட நம்ம கம்பேரே வந்து பண்ணக்கூடாது. அவங்களோட டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, இவனோட டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம அனலிசிஸ் பண்ணணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அனாலிசிஸ். ஜஸ்ட் போயிட்டு ஸ்க்ரீனரில் இது எல்லாத்துக்கும் இந்த ஆக்சஸ் வந்து இருக்கும். ஸோ போகிறோமா, டாடா மோட்டார்ஸ்ன்னு அடிக்கிறோமா, அடித்து உள்ளே தூக்கி போய் பார்த்தோன்னா ஓகே, என்னடா 10 பியில் இருக்குது, நம்ம எதுக்கு போய் இந்த மகேந்திரா இதெல்லாம் வந்து பார்க்கணும், எல்லாமே 30 பியில் இருக்கும்போது 10 பியில் கிடைக்கிது, இதுதான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பலருக்கும் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த எண்ணம் தவறான ஒரு எண்ணம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களை எஜுகேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் இத்தனை விஷயங்களை தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ எஜுகேட் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் அதிகமாக வந்து எனக்கு இருக்குது. ஸோ Tata Motors இன்றைக்கி டேயில் ஒரு சரிவை வந்து சந்திச்சிருக்கு. விரைவில் நமக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த டாடா மோட்டாரில் ஏற்படும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். விரைவில் சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்ஸ் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா டெஃபினட்டாக அந்த அப்டேட்டை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு வருடமாக வந்து இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். இதில் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்ட்டு. ஸோ ஒன்ஸ் ரீச் ஆனதுமே கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்கள் கூட ஏதாச்சும் ஒரு வழியில் டிஸ்கஸ் பண்ணுவேன், ஷேர் பண்ணுவேன். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து Tata Motors இன்றைக்கி சரிவுக்கான ஒரு காரணமாக நம்ம பார்த்துருக்கோம். அது போக கைடன்ஸை வந்து குறைச்சிருக்காங்க இந்த JLR. So 0 to வெறும் 2% தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி 7% வரைக்கும் ஹையஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அழுத்தத்தை வந்து இப்போ இந்த ஷேர் ப்ரைஸில் வந்து ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா Tata Motorsக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னா, ஓசி விளம்பரம் பார்த்தீங்கன்னா இப்போது லேண்ட் ரோவருக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நான் ஆல்ரெடி வந்து இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், பட் மறந்துட்டேன். ஏன்னா ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்ததுனால இதை வந்து பேசுகிறதுக்கு மறந்தாச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டாடா மோட்டார்ஸோட இந்த சாரி நம்ம JLR பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் ரோவர் ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு வண்டி இருக்குது. அது 999 ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிரேட் வாலில் வந்து ஏறி ஒரு பெரிய ஒரு சாதனையை வந்து 2018 வந்து பண்ணியிருந்தது. அதை பார்த்துட்டு ஸோ நம்ம ஆளுங்களை சைனாக்காரனுங்களுக்கு அவங்களுக்கு காப்பி அடிக்கிறத தவிர வேறு எதுவும் தெரியாதுங்கிறத நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ காப்பி அடித்து அவன் என்ன பண்ணுறானோ அதை பண்ணி சக்ஸஸுக்கு வந்து வர்றது தான் சைனாவோட மெயின் வேலையாகவே வந்து வச்சுட்ருக்காங்க. அந்த வகையில் ஸோ அவங்களுடைய ஒரு வண்டி இருக்குது. இந்த செரியில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு கார் இருக்குது, XL3ன்னு நினைக்கிறேன். XL3 அப்படிங்கிற ஒரு கார் தான், ஃபுல் வின் அப்படிங்கிற ஒரு காரு. இந்த காரை எடுத்துகிட்டு போயிட்டு ஏற்றலாம் அப்படின்ட்டு ஏற்றிருக்காங்க. ஸோ வீடியோவை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கேயே காரோட பேர் இருக்குது, நான் கஷ்டப்பட்டு பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் காரோட பேர், யூடியூப்பில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த காரை எடுத்துகிட்டு மேலே ஏற்றலாம் அப்படின்ட்டு ஏற்றிருக்காங்க. படிக்கட்டில் ஏற முடியாமல் கார் முக்கி திரும்ப கீழே ரிவர்ஸ் வந்து ஸ்கைபிடி செவரெல்லாம் அடிச்சு உடச்சிருக்குது. பட் இந்த காரோட சிசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1.5 லிட்டர் என்ஜின் தான் வந்து வச்சுருக்காங்கன்னா, ரேஞ்ச் ரோவர் ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா V8 engine இருக்குது. அது போக 4.4 லிட்டர் என்ஜின் கெப்பாசிட்டி வச்சிருக்கக்கூடிய ஒரு காரு. ஸோ அது கூட வந்து இவனை எல்லாம் வச்சுட்டு காம்படிஷன் பண்ணலாமா? ஸோ அந்த மாதிரியான ஒரு காம்படிஷனை பண்ணி மண்ணை கவ்வியிருக்காங்க செரி மோட்டார்ஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம பெருமையோடு வந்து நம்ம பேசிக்கணும். ஸோ இந்த தவறுகளுக்கும் இதில் ஏற்பட்ட சேதங்களையும் நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்ட்டும் செரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ஓசி விளம்பரமாக டாடா மோட்டார்ஸ்க்கு மாறி இருந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ். இந்த மாடல் நீங்கள் அடித்து பார்த்தாலுமே சேம் அப்படியே டிஃபெண்டரை வந்து காப்பி அடித்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ ஆனால் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த டெஸ்ட்டை வந்து அவங்களால பாஸ் பண்ண முடியல. மேபி இதை வந்து பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரம், அது மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் நியூஸாக டாடா மோட்டார்ஸ்க்கு வந்து மாறி இருக்கும். பட் அவங்க ஃபெயில் ஆனது நம்ம நிறுவனத்துக்கு ஒரு பெரிய நல்ல செய்தி அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ டிஜிட்டல் கோல்டு அதில் முதலீடு பண்ணக்கூடிய இன்வெஸ்டர்ஸ்க்கு இப்போ கொஞ்சம் ரெகுலேஷன் இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணாங்க. அதை பார்த்து பயந்து ஸோ டிஜிட்டல் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து குறைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ அப்படியே ஜனவரி மாதத்துல இருந்து படிப்படியாக பார்த்தீங்கன்னா முதலீட்டை அதுவும் இந்த டிஜிட்டல் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை அதிகரிச்சுட்டே வந்திருக்காங்க. உச்சகட்டம் பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் 1410 கோடி UPI மூலிமா இந்த டிஜிட்டல் கோல்டை வாங்கியிருக்காங்க. ஆனால் அக்டோபரில் அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே பார்த்தீங்கன்னா 550 கோடி கிட்ட வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா வால்யூம் வந்து டிக்ளைன் ஆகிருக்கிறத நம்மளால் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது. பட் இந்த டிஜிட்டல் கோல்டெல்லாம் நம்ம வாங்குறதுக்கு பதிலாக ஸோ நம்ம டேரெக்டாக வந்து இந்த இதில் வாங்கிக்கலாம். ஸோ ஒன்று காயினாக வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா கோல்டு பீஸாக வாங்கிக்கலாம். காயின் பெட்டர் என்னை பொறுத்த வரைக்கும் கையிலேயே வந்து இருக்கும். ஸோ என்றைக்காச்சும் தேவையா அந்த டைமில் கொண்டு போயிட்டு சும்மா காது மட்டும் வச்சு அடமானம் வைக்கிறதுனா வச்சுக்கலாம், இல்லை விற்பனை பண்ணுறதுனா விற்றுக்கலாம், இல்லை எக்ஸ்சேஞ்ச் போட்டு வேற ஒரு நகையை வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். ஸோ காயின் ஒரு பெஸ்ட் ஐடியா என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்தது ஸோ இப்போது இந்தியா பார்த்தீங்கன்னா யூஎஸ் கூட ஒரு லாங் டேர்ம் டீல் போட்டிருக்காங்க. லாங் டேர்ம் டீல்னா வெறும் 1 இயருக்கு தான். ஸோ 1 இயருக்கு வந்து இந்த எல்பிஜியை வந்து யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்த ஓஎம்சி நிறுவனங்கள் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குறதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் இந்த விவசாய பொருட்களை வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ப்ரெஷர் பண்ணுறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறாக பார்க்குறோம். பட் நம்ம நாடும் ஸோ அந்த மாதிரி வாங்காமல் தான் வந்து இருக்காங்க. நீ என்ன தான் வந்து ப்ரெஷர் பண்ணு, நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு தான் ஒரு நிலைமையில இருக்காங்க. பட் இது மாறுமா என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி மெதுவாக தான் வந்து பார்க்கணும். பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த டீல் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ இது நம்ம இங்கே மட்டும் வாங்குறது இல்லை, கத்தாரில் நம்ம எல்பிஜி வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னும் மற்ற countries Middle East and Russia கிட்ட இருந்தெல்லாம் வாங்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இது நம்ம நாட்டோட எரிசக்தி உறுதி இதை பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்துங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம்தான். ஸோ இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.